எல்லோருக்கும் வணக்கம். நான் அழகப்பா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் முனைவர் ரவி பேசுகிறேன். இன்று உலக முதலீட்டாளர்கள் தினம் என்று அனுசரிக்கப்பட்டது. இன்று சென்னையில் நடந்த விழாவில் தமிழகத்தின் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் மத்திய அமைச்சர் அவர்களும் கலந்து கொண்டு கிட்டத்தட்ட 9 நாடுகளிலிருந்து வந்த முதலீட்டாளர்களுடன் ஒரு மிக சிறப்பான நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. அந்த நிகழ்ச்சியை அழகப்பா பல்கலைக்கழகத்தில் உள்ள மாணவர்களும் கண்டுகளிக்க வேண்டும், அவர்களுக்கும் தொழில் முனைவோராக மாற வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தும் விதமாக அழகப்பா பல்கலைக்கழகத்தில் அறிவியல் வளாகத்தில் உள்ள செமினார் ஹாலில் நாங்கள் அதற்கான ஏற்பாடுகளை செய்தோம். அதில் கிட்டத்தட்ட 150 மாணவர்கள் இன்று பங்கேற்றார்கள். அந்த 150 மாணவர்களுக்கும் இந்த மாநாடு ஒரு ஊக்க சக்தியாகவும் அவர்கள் பிற்காலத்தில் ஒரு தொழில் முனைவோராக வருவதற்கான ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. ஏற்கனவே அழகப்பா பல்கலைக்கழகம் பல முன்னெடுப்புகளை எடுத்து கொண்டிருக்கிறது. அதற்கு தொழில் முனைவோர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மாணவர்களின் கொண்டு சேர்க்கும் விதமாக ஒருங்கிணைப்பாளரும் உள்ளார். அதில் முனைவர் சிவகுமார் அந்த ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டு பல மாணவர்களை ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கிறோம் அழகப்பா பல்கலைக்கழகத்தின் சார்பாக. இன்று நடந்த இந்த விழாவானது உறுதியாக மாணவர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு ஊக்கத்தையும் பிற்காலத்தில் அவர்கள் கண்டிப்பாக தொழில் முனைவோராக வருவதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. அதற்கு தமிழக அரசிற்கு நாங்கள் அழகப்பா பல்கலைக்கழகத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.